ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நேற்று பார்த்தோம் Trisha மேம் வந்து ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணி ஹாப்பி பர்த்டே பெஸ்டஸ்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணி ஹேட்டர்ஸ்லாம் வந்து என்ன அளவுக்கு பண்ண முடியுமோ அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு எல்லாருக்குமே அதிரடியாக ஒரு reply கொடுக்குற மாதிரி Trisha மேம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸில் வந்து இந்த போஸ்ட்டை வச்சிருக்காங்க. இந்த போஸ்ட்டில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து அன்பால் முழுசாக வந்து அன்பாக இருக்கும்போது மற்றவங்களுக்கு, அதாவது போலியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து தப்பாக தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து அது குழப்பமாக தான் இருக்கும். அவங்க வந்து அதை வந்து தப்பாக தான் உணருவாங்க. ஸோ உண்மையான அன்புக்கு வந்து அவங்களுக்கு வித்தியாசம் தெரியாது அப்படிங்கிற மாதிரியும், அதை வந்து அழுக்காக தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஸ்டோரி வந்து அதிரடியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த டாபிக் வந்து ஒரு க எண்டுக்கு கொண்டு வரதுக்கு தான் அவங்க வந்து ஸ்டோரி வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து reply அவங்க வந்து கொடுத்துருக்கிறது கரெக்டான reply கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தளபதியோட பர்த்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த போஸ்ட்டை போட்டதுலேருந்து பயங்கரமாக வந்து ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த reply வந்து Trisha மேம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கன்ஃபர்மேஷனும் வந்து நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா தளபதி அவர்கள் வந்து அந்த டைமில் வந்து எடுத்த ஃபோட்டோ வந்து கோட் படத்தில் வந்து எடுத்த ஃபோட்டோ தான். ஸோ சக்ஸஸ் மீட் அப்போ எடுத்த ஃபோட்டோ அப்படிங்கிறதையும் நம்ம கிளியராக வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்கோம். பட் ஆனாலுமே இருந்தாலுமே வந்து அதுக்கு வந்து சிலர் வந்து ஹேட்டர்ஸ் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை ஸ்டாப் பண்ண விதமாக வந்து அதிரடியான ஒரு ஸ்டோரியை வந்து போட்டிருக்காங்க Trisha மேம் அவர்கள். ஸோ மித்தவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பிரபலங்களும் எல்லாருமே விஷ் பண்ணாங்க. பட் இவங்க போட்டதை வந்து எப்படா போடுவாங்க அப்படிங்கிற வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து தவிர்த்துருக்காங்க இந்த ஸ்டோரி மூலமாக. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.